ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம விநாயகர் சதுர்த்தி வரப்போகுது. அதனால் நம்ம களிமண்ணை வச்சு விநாயகர் செஞ்சு சாமி கும்பிட போகிறோம். ஃபஸ்ட்டு களிமண்ணை நல்லா பிசைஞ்சு இந்த மாதிரி அவர் உட்கார்றதுக்கான மேடையும் வயிறும் வச்சுக்கலாம். இது வந்து எங்கள் பையனும் அவன் ஃப்ரெண்டு ஒரு சந்தியாவும் செய்கிறாங்க. வயிறு வச்சதுக்கப்புறம் கால் வச்சாச்சு. இப்போது நம்ம நெஞ்சு பகுதி வச்சுக்கலாம். குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம ஆர்வமாக செய்ய சொல்லி கொடுத்தோம்னா அவங்களே அழகாக செய்வாங்க. இப்போ தலை வச்சுக்கலாம். குச்சி சொருகுனா கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நான் தான் சொருக சொன்னேன். காது இந்த மாதிரி அழகாக விசிறி மாதிரி செஞ்சு வைக்கிறாங்க பாருங்கள். ரெண்டு காதும் வச்சாச்சு. இப்போ கை நம்மளுக்கு ஆசி வழங்குற மாதிரி கை வைக்கிறோம். அடுத்து பூணூல். பூணூல் தான் ரொம்ப நேரம் ட்ரை பண்ணி நாங்கள் வச்சோம். ஏன்னா பிள்ளையார் பூணூல் இல்லாமல் நல்லா இருக்காது. இப்போ தும்பிக்கை மெயினான விஷயம் விநாயகருக்கு தும்பிக்கை தான் வச்சாச்சு. இதுக்கு மேலே கிரீடம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கணும்னு சின்ன குச்சி சொருகி அதில் வச்சாச்சு. பிள்ளையார் ரெடி ஆயிட்டார். இது வந்து ஒரு ஃபுல் டே நாங்கள் காய வச்சிட்டோம். நல்லா காஞ்சதுக்கப்புறம் சுண்ணாம்பு ஃபஸ்ட்டு அடிக்கிறாங்க பசங்க. அந்த சுண்ணாம்பும் ஒரு நாள் காஞ்சதுக்கப்புறம் பெயிண்ட்டு, கலர் பெயிண்ட்டு வாங்கிட்டு வந்து அடிக்கிறோம். மேலே கிரீடத்துக்கு எல்லோ கொடுக்க சொன்னேன்னா அதனால் கொடுக்குறோம் என் பையன். அடுத்து ஃபேஸ்க்கு ஸ்கின் கலரு கொடுக்குறோம். இவன் தான் ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிட்டாங்க. கீழே காலுக்கு மேலே ஒரு வேஷ்டி பச்சை கலரில், மேலே ரோஸ் கலரில் துண்டு பொத்துன மாதிரி அடித்து விட்டாச்சு. பூணலுக்கும் ஒயிட் அடித்து விட்டோம். கம்ப்ளீட்டாக நம்ம பெயிண்ட் பண்ணியாச்சு. இது நல்லா காஞ்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே நாங்கள் கிளிட்டர் ஜிகினா பெயிண்ட்டுன்னு ஒன்று இருந்தது, அதை போட்டு விட்டோம். விநாயகர் ரெடி ஆயிடுச்சு. அவருக்கான பிரசாதம் கொழுக்கட்டையும் சுண்டலும் தாளித்து சாமிக்கு படைச்சாச்சு. விநாயகர் சதுர்த்தி வாழ்த்துக்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.